நியூஸ் ஃபர்ஸ்டின் இரவு 10 மணி பிரதான செய்தியுடன். விரிவான செய்திகளுக்கு முன்னர் முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள்.
அனைத்து துறைகளையும் சம அளவில் அபிவிருத்தி செய்வதே தமது நோக்கம் என்கின்றார் ஜனாதிபதி. வரவு செலவு திட்டம் 3-2 பெரும்பான்மை வாக்குகளால் நிறைவேற்றம். வடக்கு கிழக்கில் காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவினர்கள் போராட்டம். மேஜர் ஜெனரல் ஜெகத் அல்விஸ் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சின் செயலாளராக நியமனம்.
பொருளாதாரத்தின் அனைத்து துறைகளையும் சமநிலையில் அபிவிருத்தி செய்வதே தமது நோக்கம் என ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ச தெரிவிக்கின்றார். நீண்டகால பொருளாதார அபிவிருத்தி ஏற்படுத்திக் கொள்ளும் நோக்கில் ஜனாதிபதி தனியார் தொழில் முயற்சியாளர்களை சந்தித்த போது இதனை கோரினார்.
இரண்டாவது குழுவினருடனேயே இன்றைய கூட்டம் நடைபெற்றது. சுற்றுலா, கட்டிட நிர்மாணம், வீதி அபிவிருத்தி, தொடர்பாடல் தொழில்நுட்பம், ஹோட்டல் தொழிற்துறை, தாவர உற்பத்தி, கால்நடை உற்பத்தி ஆகிய துறைகளின் முன்னணி நிறுவனங்களின் தலைவர்கள் இந்த கலந்துரையாடலில் பங்கேற்றனர். வலுவான பொருளாதாரத்தை கட்டியெழுப்புவதற்காக ஜனாதிபதி பின்பற்றுகின்ற முறையான கொள்கை தொடர்பில் இதன்போது தொழில் முயற்சியாளர்கள் பாராட்டு தெரிவித்துள்ளனர். 2021ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தில் பொருளாதார முன்னேற்றத்துக்காக வழங்கப்பட்டுள்ள நிவாரணங்கள் தொடர்பிலும் அவர்கள் பாராட்டியதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு விடுத்துள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
அடுத்த ஆண்டிற்கான வரவு செலவு திட்டம் 3/2 பெரும்பான்மை வாக்குகளினால் இன்று நிறைவேற்றப்பட்டது. இன்றைய வாக்கெடுப்பின் போது வரவு செலவு திட்டத்திற்கு ஆதரவாக 151 வாக்குகளும் வரவு செலவு திட்டத்தை எதிர்த்து 54 வாக்குகளும் அளிக்கப்பட்டன. தொழில்நுட்ப கோளாறு காரணமாக இலத்திரனியல் முறையில் வாக்கெடுப்பை நடத்த முடியாமல் போனதுடன் ஆசன வரிசைகள் தோறும் வாக்கெடுப்பை நடத்துவதற்கு சபாநாயகர் நடவடிக்கை எடுத்தார். வரவு செலவு திட்ட விவாதத்தின் பதிலுரையை நிதியமைச்சர் என்ற ரீதியில் பிரதமர் மஹிந்த ராஜபக்ச நிகழ்த்தினார்.
මේ අයවෙන් බිලියන 350ක් අපි
இந்த வரவு செலவு திட்டம் மூலம் 350 பில்லியனை பெருந்திருக்களுக்காக ஒதுக்கியுள்ளோம். ஆளுநர் எட்வர்ட் ஃபேன்ஸின் பின்னர் பாரிய வீதி புரட்சி எமது ஆட்சியிலேயே இடம்பெறுகின்றது என்பதை கூற விரும்புகின்றேன். இந்த வீதிகளில் கிராமத்தின் பொதுமக்களே பயணிக்கின்றனர். வாழைப்பூவிலிருந்து தயிர் வரை அனைத்தும் கிராமத்திலிருந்தே நகரத்துக்கு வருகின்றது. 5 வருடங்களில் 2 கிலோமீட்டர் வீதியை அமைக்காதவர்களுக்கு இது புரிவதில்லை. இந்த 350 பில்லியன் பொதுமக்களின் பாக்கெட்டில் போடப்பட்ட பணமாகவே கருத வேண்டும். குடிநீருக்கு 135 பில்லியன் ஒதுக்கப்பட்டுள்ளது. 2024ஆம் ஆண்டாகும் போது அனைத்து வீடுகளுக்கும் குடிநீர் வழங்கும் திட்டத்திற்காகவே இந்த நிதி செலவிடப்படுகிறது. இதற்கு மேலதிகமாக 2000 பில்லியன் திட்டம் நாட்டில் நடைமுறைப்படுத்தப்படுகின்றது. நாட்டில் தற்போது காணப்படும் சில சட்டங்கள் காலாவதியாகியுள்ளன. எனவே நிதி மற்றும் காணி உள்ளிட்ட சட்டங்கள் தொடர்பில் தற்போது மீளாய்வு செய்யப்படுகின்றது.
අවසන් වන විට එය නිකුත් කිරීමේ කරනවා.
பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கான 1000 ரூபாய் நாள் சம்பள விவகாரம் தொடர்பில் இன்று பாராளுமன்றத்தில் கருத்துக்கள் தெரிவிக்கப்பட்டன.
වතුකම්කරුවන්ගේ වැටුප
தோட்ட தொழிலாளர்களின் சம்பளத்தை 1000 ரூபாவாக அதிகரிப்பதாக வரவு செலவு திட்டத்தில் கூறப்பட்டாலும் அந்த 1000 ரூபாயை வழங்குவதற்கு முயற்சித்து வருவதாகவும் இன்னும் அதுவரை தீர்மானம் எடுக்க முடியவில்லை என தொழிலமைச்சரை கூறினார். தோட்ட உரிமையாளர்கள் அதற்கு இன்னும் இணக்கம் தெரிவிக்கவில்லை. ஏனைய அனைத்து கொடுப்பனவுகளையும் சேர்த்து வழங்கி தோட்ட தொழிலாளர்கள் ஏமாற்றப்பட்டுள்ளனர். தியகம 6ஆம் பிரிவில் கொரோனா தொற்று உறுதி செய்யப்பட்ட நோயாளர் ஒருவரை 3 கிலோமீட்டர் நடந்து வருமாறு கூறி பின்னர் வாகனத்தில் ஏற்றியுள்ளனர். இவ்வாறு மிகவும் அநீதியான வகையில் தோட்டப்பகுதி மக்களை நடத்துகின்றனர்.
වතුකම්කරු ජනතාවට සලකනවා කියන එකත් මම මේ වෙලාවේ මතක් කරනවා.
මේ අගමැතිතුමාගේ කතාවේ ඉදිරිපත් වෙච්ච අර මේ වතුකම්කරු ජනතාවගේ රුපියල් 1000
பிரதமரின் உரையில் முன்வைக்கப்பட்ட பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கான 1000 ரூபாய் நாளாந்த சம்பள திட்டம் வெற்றியளிக்காத நிலைமை குறித்து தொழிலமைச்சர் நேற்று கூறினார். இது தொடர்பான நிலைப்பாட்டை கூற முடியுமா?
මොකද ලබන මාසෙ දෙනවා කියලා කියලා තියෙන්නේ.
Thank you, thank you.
මොකද ස්ථාවර කියන්න පුළුවන්.
කරුණානායක මන්ත්‍රීතුමා බොහොම ස්තුතියි.
கொரோனாவினால் மரணிக்கும் முஸ்லிம்களின் ஜனாசாக்களை நல்லடக்கம் செய்வதற்கு அனுமதி அளிக்குமாறும் என்றும் பாராளுமன்றத்தில் கோரிக்கை விடுக்கப்பட்டது. ஜனாசா விவகாரம் தொடர்பாக ஆளும் மற்றும் எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் இவ்வாறான கருத்துக்களை தெரிவித்தனர். அது தொடர்பான தகவல்களை தொடரும் செய்தியில் எதிர்பாருங்கள். தாம் ஆட்சிக்கு வந்த அனைத்து சந்தர்ப்பங்களிலும் ஒழுக்கமான முறையில் இலங்கை மக்களின் மனித உரிமைகளை பாதுகாக்க கட்டுப்பட்டிருந்ததாக பிரதமர் மஹிந்த ராஜபக்ச தெரிவித்துள்ளார். சர்வதேச மனித உரிமைகள் தினத்தை முன்னிட்டு பிரதமர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
சுபீட்சத்தின் நோக்கு அரச கொள்கையினூடாக அனைத்து மக்களதும் மனித உரிமைகளை பாதுகாத்தும் நாட்டினதும் குடிமக்களினதும் நற்பெயருக்காக அரசாங்கம் என்ற ரீதியில் அர்ப்பணிப்புடன் செயற்பட்டு வருவதாக பிரதமர் மஹிந்த ராஜபக்ச குறிப்பிட்டுள்ளார். கோவிட்-19 தொற்று நிலைமைக்கு மத்தியிலும் சமூகத்தின் உரிமைகள் மீறப்படாத வகையில் அடிப்படை உரிமைகள் போன்றே தேவைகளுக்காகவும் அரசாங்கம் செயற்பட்டு வருவதாக அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. உலகளாவிய ரீதியில் எதிர்நோக்கியுள்ள கொரோனா தொற்றை கட்டுப்படுத்துவதை போன்றே நாட்டின் எதிர்கால அபிவிருத்திக்காக உரிமைகளை வெற்றி கொள்வதற்கும் இம்முறை மனித உரிமைகள் தினத்தில் கைகோர்க்குமாறு பிரதமர் மஹிந்த ராஜபக்ச தனது அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளார்.
சர்வதேச மனித உரிமைகள் தினத்தை முன்னிட்டு வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்களின் உறவினர்கள் வடக்கு கிழக்கு மாகாணங்களில் இன்று கவனஈர்ப்பு போராட்டங்களில் ஈடுபட்டனர்.
எங்கட பிள்ளைகளை எங்கிட்ட போறீங்க? ஐயோ ஐயோ ஐயோ, என்ன செய்வோம்?
வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்கள் யாழ் நாவலர் வீதியில் உள்ள ஐக்கிய நாடுகள் அலுவலகத்தின் முன்பாக கவனஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
இதன்போது ஐக்கிய நாடுகள் உயர்ஸ்தானிகர் அலுவலக பிரதிநிதிக்கான மகஜரொன்றும் கையளிக்கப்பட்டது.
எத்தனையோ முறை எத்தனையோ வருஷம் நாங்களும் ரோட்டிலையும் வீதிகள்லையும் மலைகள்லையும் தீண்டு நாங்களும் களைத்து போனோம்.
இந்த புருஷனும் இருந்து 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 ஏக்கத்தில் அவரும் செத்து போயிட்டார். புருஷனும் இல்லை, பிள்ளைகளும் இல்லை. மடுகா காணையில் அவர் இது வரைக்கும் வரவே இல்லை கிட்ட. இதெல்லாம் எங்களுக்கு.
வவுனியா பழைய பேருந்து நிலையத்திற்கு முன்பாகவும் இன்று கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்று வலுப்பெற்றது.
எங்கட உறவுகளை கேட்டு இவ்வளவு பேர் மக்கள் கணவர் இழந்தவங்க, புருஷன் இழந்தவங்க, பிள்ளைகள் இழந்தவங்க, சகோதரர்கள் இழந்தவங்களா இருக்கிறாங்க. இவங்களுக்கு ஏன் காதுல கேட்கலையா, கண்ணுலயும் தெரியலையா?
மன்னாரிலும் வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்களின் உறவினர்கள் பேரணியொன்றை முன்னெடுத்ததுடன் சாத்வீக போராட்டம் ஒன்றையும் மேற்கொண்டனர்.
உயிர்களை நாங்கள் துளைச்சு போட்டு இன்றைக்கு ரோட்டில் நின்று கத்திக்கொண்டு நிற்கிறோம். எங்கள்கிட்ட இனிமேல் துளைக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை.
கிளிநொச்சியில் உள்ள ஒரு அணியினர் வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளின் அலுவலகம் முன்பாக கவனஈர்ப்பு போராட்டத்தை மேற்கொண்டனர்.
ஆனால் சர்வதேசமும் பாராமுகமாக இருக்கின்றது. எங்களுடைய பிள்ளைகள் எங்களுக்கு கொல்லி போட வருவார்கள் என்ற நம்பிக்கையோடு எங்களோடு இணைந்து போராடியவர்கள் மரணித்துக் கொண்டிருக்கின்றார்கள். நாங்களும் மரணத்தின் வாயில நோக்கி கொண்டிருக்கிறோம்.
மற்றொரு புறத்தில் கிளிநொச்சி கந்தசுவாமி ஆலயம் ஒன்றிலும் வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளால் கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது.
நாங்கள் என்ன செய்வோம்? ஐயோ, இந்த பிள்ளை இருந்தால் மாமையும் மருமகனும் இருந்தால் எங்களுக்கு இந்த கதி ஐயா ஐயா ஐயா.
நீங்கள் இந்த உறவினர்களை விடுங்கோ, இந்த உறவினரை விடுங்க ஐயா.
சர்வதேச மனித உரிமைகள் தினத்தை முன்னிட்டு முல்லைத்தீவிலும் கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்றில் வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகள் ஈடுபட்டிருந்தனர். திருகோணமலையில் உள்ள ஆலயம் ஒன்றிலும் காணாமலாக்கப்பட்ட உறவுகள் கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்றை முன்னெடுத்தனர்.
எங்களுக்கு ஒரு முடிவு சொல்லுங்க, எங்களை வந்து பாருங்க.
அரசியல் கைதிகளின் விடுதலையை வலியுறுத்தி தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் 15 பேர் ஒன்றிணைந்து பிரதமர் மஹிந்த ராஜபக்சவிடம் கடிதம் ஒன்றை கையளித்துள்ளனர்.
பாராளுமன்ற உறுப்பினர்களான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், CV Vigneswaran, Selvarasa Gajendran, Tamil தேசிய கூட்டமைப்பின் தலைவர் இரா சம்பந்தன் உள்ளிட்ட 10 பாராளுமன்ற உறுப்பினர்கள் மனோ கணேசன், வேலுசாமி ராதாகிருஷ்ணன் ஆகியோரின் கையொப்பத்துடன் அந்த கடிதம் பிரதமரிடம் கையளிக்கப்பட்டுள்ளது.
இன்று சர்வதேச மனித உரிமைகள் தினம். வடகிழக்கெங்கும் கடத்தப்பட்டு காணாமலாக்கப்பட்டவர்களுடைய உறவினர்கள் மற்றும் அரசியல் கைதிகளுடைய உறவினர்கள் நீதி கோரி போராடி கொண்டிருக்கின்றார்கள். கைது செய்யப்பட்டும் கடத்தப்பட்டும் காணாமலாக்கப்பட்டவர்களுக்கு இன்று வரை நீதி கிடைக்காமல் எங்களுடைய மக்கள் அலைந்து கொண்டிருக்கின்றார்கள். கொடிய பயங்கரவாத தடைச்சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டவர்கள் நீண்ட காலமாக சிறைகளிலே வாடிக்கொண்டிருக்கின்றார்கள். நாங்கள் இந்த வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளோடும் அரசியல் கைதிகளுடைய குடும்பங்களோடும் இணைந்து அவர்களுடைய நீதிக்காக நாங்கள்.
யுத்தம் முடிவுற்ற போது சரணடைந்த விடுதலை புலிகளுடைய போராளிகளை கௌரவ பிரதமர் அவர்கள் புனர்வாழ்வளித்து விடுதலை செய்திருந்தார். அந்த நேரம் அவர்களுக்கு பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் அவர்களுடைய வழக்கு பதிவு செய்யவில்லை. ஆனால் அதற்கு முன்பு கைது செய்யப்பட்டவர்கள் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டு இன்றும் சிறையில் இருக்கிறார்கள். அவர்களுடைய விடுதலை தொடர்பாக நேற்று பிரதமரை நேரில் சந்தித்து கடிதம் வழங்கியிருந்தோம். எழுத்து மூலமான 15 பாராளுமன்ற உறுப்பினர்கள் கையொப்பமிட்டு கோரிக்கை விடுத்திருந்தோம். கௌரவ பிரதமர் அவர்கள் இது தொடர்பாக மிக விரைவில் தீர்மானம் எடுக்க வேண்டும் என்று நாங்கள் வினயமாக கேட்டுக்கொள்கிறோம்.
2015ஆம் ஆண்டு முதல் இலங்கையின் ஜனாதிபதி மற்றும் அரசாங்கங்களை தெரிவு செய்வதில் வெளிநாட்டு அழுத்தம் பிரயோகிக்கப்பட்டதா என்ற சந்தேகம் எழுவதாக ராஜாங்க அமைச்சர் தயாசிறி ஜெயசேகர தெரிவிக்கின்றார். ஏப்ரல் 21 தாக்குதல் தொடர்பில் விசாரணை செய்யும் ஜனாதிபதி ஆணைக்குழுவில் சாட்சியம் அளித்த போது ராஜாங்க அமைச்சர் இதனை கூறினார்.
திடீரென நாமல் குமார என்பவர் முன்வந்து ஜனாதிபதி பதவிக்கு தெரிவாக இருந்தவரை கொலை செய்வதற்கான சதித்திட்டம் உள்ளதாக கூறும் அளவுக்கு நாடு எவ்வாறு சீர்குலைந்தது என்பது குறித்து ஆராய வேண்டுமென தயாசிறி ஜெயசேகர ஆணைக்குழு முன்னிலையில் நேற்று முன்தினம் தெரிவித்திருந்தார். சஹ்ரான் ஹஷீமின் பின்புலத்தில் இருந்தது யார், அவர்களது நோக்கம் என்ன, சஹ்ரானை ஏதேனும் ஒரு குழு பயன்படுத்தியதா ஆகிய விடயங்களை ஆராய வேண்டுமென அவர் கூறினார். இந்த தாக்குதல் தொடர்பில் இலங்கையின் புலனாய்வு பிரிவுகளை விட வெளிநாட்டு புலனாய்வு பிரிவுகள் அறிந்ததன் மூலம் வெளிநாடுகளின் புலனாய்வு பிரிவுகள் இலங்கையின் வியாபித்துள்ளமை எடுத்து எம்புவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இத்தகைய நிலைமையில் எதிர்காலத்திலும் மேலும் தாக்குதல்கள் நடத்தப்படும் அபாயத்துக்கு மத்தியில் நடைமுறையில் உள்ள எத்தனை அரசாங்கங்கள் கவிழுமோ என்பது கேள்விக்குறியாகும் என தயாசிறி ஜெயசேகர கூறியுள்ளார். சிறப்பு குழுவினர் யாராவது தங்கியிருந்தால் ஏப்ரல் 21 தாக்குதல் நடத்தப்பட்ட ஹோட்டல்கள் பட்டியலில் கொழும்பு தாஜ் சமுத்ரா ஹோட்டல் உள்வாங்கப்படவில்லையா என சம்பவம் இடம்பெற்ற சந்தர்ப்பத்தில் தயாசிறி ஜெயசேகர தெரிவித்த கருத்து தொடர்பிலும் ஆணைக்குழு வினவியது. குண்டுதாரிகள் ஹோட்டலுக்கு சென்று திரும்பியமை மற்றும் அந்த ஹோட்டல் ஒரு நாட்டின் வர்த்தகர்களுடன் தொடர்பட்டுள்ளமையினால் அங்கு தாக்குதல் நடத்தப்படவில்லையா என தாம் நினைப்பதாக அவர் கூறினார். இது தொடர்பில் ஆராயுமாறு போலீசாரிடம் தெரிவித்ததாகவும் தயாசிறி ஜெயசேகர நினைவு கூர்ந்தார். 2015ஆம் ஆண்டு முதல் 2018ஆம் ஆண்டு வரை தாமும் அமைச்சரவை அந்தஸ்துள்ள அமைச்சராக பதவி வகித்த அரசாங்கத்தின் கீழ் தேசிய பாதுகாப்பு வலுவிழந்துள்ளதாகவும் தயாசிறி ஜெயசேகர ஏற்றுக்கொண்டார். ஒரே நாடு ஒரே சட்டம் சட்டமூலத்தை முன்னாள் ஜனாதிபதி அமைச்சரவையில் சமர்ப்பித்த போது அப்போதைய அரசாங்கத்துக்கு ஆதரவு வழங்கிய முஸ்லிம் அமைச்சர்களின் அழுத்தம் காரணமாக அந்த சட்டம் மூலம் தடைப்பட்டதாகவும் தயாசிறி ஜெயசேகர தெரிவித்துள்ளார். நல்லாட்சி அரசாங்கத்துக்கு ஆதரவு வழங்கிய ஒரு சில அமைச்சர்கள் சஹ்ரான் ஹஷீமை கைது செய்யும் முயற்சிக்கு அழுத்தம் பிரயோகித்ததாகவும் அவர் மேலும் சாட்சியமளித்துள்ளார்.
20வது அரசியலமைப்பு திருத்தத்தினால் மேற்கொள்ளப்பட்ட சட்ட திருத்தங்கள் மூலம் நியமிக்கப்பட்ட புதிய போலீஸ் ஆணைக்குழு இன்று கடமைகளை ஆரம்பித்தது.
போலீஸ் ஆணைக்குழுவின் தலைவராக ஓய்வு பெற்ற போலீஸ் மா அதிபர் சந்திரா பெர்னாண்டோ நியமிக்கப்பட்டுள்ளதுடன் Sirisena Liyanagama, ASPS Priyantha, NSM Samsudeen, MP Premasiri Perera, DP Parameswaran மற்றும் குணபால விக்ரமகே ஆகியோர் அந்த உறுப்பினர்களாவர்.
අපි මතක් කළ යුතු දෙයක් තියෙනවා.
இந்த போலீஸ் ஆணைக்குழு முன்னர் இருந்த போலீஸ் ஆணைக்குழுவை விட வித்தியாசமான முறையில் செயற்பட வேண்டியுள்ளது. போலீஸ் சேவையை கிராமத்திற்கு கொண்டு செல்ல எதிர்பார்க்கின்றோம். அதற்கான திட்டத்திற்கு போலீஸ் ஆணைக்குழு ஒத்துழைப்பு வழங்கும்.
පොලිස් කොමිසම බලාපොරොත්තු වෙනවා.
இதேவேளை தேசிய தேர்தல் ஆணைக்குழுவின் புதிய தலைவர் உள்ளிட்ட உறுப்பினர்கள் இன்று தனது கடமைகளை பொறுப்பேற்றுக் கொண்டனர். தேசிய தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவராக சட்டத்தரணி நிமல் புஞ்சிஹேவா நியமிக்கப்பட்டுள்ளார். M M Mohamed, Jeevan Thiyagaraja, KPP Pathirana மற்றும் SP Divaratna ஆகியோர் தேர்தல் ஆணைக்குழுவின் ஏனைய உறுப்பினர்களாக நியமிக்கப்பட்டுள்ளனர். இதேவேளை போலீஸ் உள்ளிட்ட பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சின் செயலாளராக ஓய்வு பெற்ற மேஜர் ஜெனரல் ஜெகத் அல்வித் நியமிக்கப்பட்டுள்ளார். 35 வருட ராணுவ சேவையை பூர்த்தி செய்து ஓய்வு பெற்றுள்ள அவர் யாழ்ப்பாணம் பாதுகாப்பு கட்டளை தளபதி மற்றும் ஜனாதிபதி பாதுகாப்பு படையணியின் தலைவர் போன்ற பதவிகளையும் வகித்திருந்தார்.
தமிழ் தேசிய கூட்டமைப்பின் பாராளுமன்ற உறுப்பினர் ஜனாதிபதி சட்டத்தரணி MA Sumanthiran நேற்று பாராளுமன்றத்தில் இவ்வாறு கருத்து தெரிவித்தார்.
I think he may feel like the Minister of Ports and Shipping of Afghanistan today.
நீதி அமைச்சர் தான் ஆப்கானிஸ்தானின் துறைமுகங்கள் மற்றும் கப்பல் துறை அமைச்சராக தன்னை உணர்வதாக நான் நினைக்கின்றேன். நீதித்துறையில் காணப்பட்ட அரசியல் தலையினாலேயே நீதி மறுக்கப்பட்டுள்ளது. திருகோணமலையில் அந்த 5 மாணவர்களுக்கும் இன்னும் நீதி கிடைக்கவில்லை. மூதூர் ACM பணியாளர்கள் 17 பேரின் நிலை என்ன? கொழும்பில் கடத்தப்பட்ட 11 இளைஞர்களுக்கான பதில் என்ன? அவர்களுக்கு நீதி எங்கே? ரவிராஜுக்கு நீதி எங்கே? சிவநேசரின் நிலை என்ன? 3 பாராளுமன்ற உறுப்பினர்கள் இந்த அவையின் பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருக்கும் போது கொல்லப்பட்டார்கள். ரவிராஜின் வழக்கு கொழும்பு மேல் நீதிமன்றத்தில் சிங்கள ஜூரிகள் முன்னில் கொண்டு வரப்பட்டது. ஏனையவர்கள் லசந்த விக்ரமதுங்க, கீத் நொயார், பிரகீத் எக்னலிகொட பெருமளவிலான தமிழ் ஊடகவியலாளர்கள் கொல்லப்பட்டுள்ளனர். நீண்ட பட்டியல் 34 பேர். நீங்கள் உங்கள் ஒருவரையொருவர் குற்றம் சுமத்துகின்றீர்கள். அதனால் தான் இந்த நாட்டில் மோசமான குற்றங்கள் இந்த நாட்டில் இடம்பெற்று வருகின்றன. சர்வதேச குற்றங்கள் நாட்டில் இடம்பெற்றன. அதனால் சர்வதேச தலையீட்டை கோருகின்றோம், சர்வதேச விசாரணையை கோருகின்றோம், சர்வதேச நீதி பொறிமுறையை கோருகின்றோம். எவ்வாறு அதனை மறுப்பீர்கள்? இல்லை என்று தெரிவிக்க முடியும். சிவநேசத்துறை சந்திரகாந்தன் 4.5 வருடங்கள் சிறையில் இருந்ததாக தெரிவிக்கின்றார். அவர் அது நீண்ட காலம் என்று நினைக்கின்றார். 4.5 வருடங்கள் விளக்கமறியல் என்பது நீண்ட காலமா? அப்படி என்றால் தமிழ் அரசியல் கைதிகள் நிலை என்ன? அவர் அந்த வார்த்தையை பாவித்தார். அரசியல் கைதி என்று கூறினார். சிறை கைதிகள் போன்று கருத்தில் கொள்வதா என வினவினார். உண்மையான தமிழ் அரசியல் கைதிகளுக்கு என்ன இடம்பெற்றுள்ளது? நான் சிவனேஸ்வரி சந்திரகாந்தன் தொடர்பில் பேசவில்லை. அவர் குற்றவாளி, கொலை தொடர்பிலான குற்றவாளி. தமிழ் தேசிய கூட்டமைப்பின் பாராளுமன்ற உறுப்பினர் ஜோசப் பரராஜசிங்கம் 24ஆம் தேதி மட்டக்களப்பு தேவாலயத்தில் ஆராதனையில் ஈடுபட்டிருந்த போது சுட்டுக் கொல்லப்பட்டார். ஆனால் உண்மையான அரசியல் கைதிகள் நிலை என்ன?
எவ்வளவு காலம் அவர்கள் சிறையில் உள்ளார்கள்? ஏன் அவர்களது உரிமைகள் தொடர்பில் உங்களால் கரிசனை செலுத்த முடியவில்லை? அவர்கள் 20-25 வருடங்கள், ஏன் சிலர் 30 வருடங்கள் சிறையில் வாடுகின்றனர். சிவனேஸ்வரி சந்திரகாந்தன் தொடர்பில் கவனம் செலுத்த முடியுமாயின் ஏன் சட்டமா அதிபருக்கு அரசியல் கைதிகளின் பிணை தொடர்பில் கவனம் செலுத்த முடியாது?
Whether you agree with it or not, the Tamil victims say that genocide has been committed.
நீங்கள் இணங்கினாலும் இல்லாவிட்டாலும் இன அழிப்பு இடம்பெற்றதாக பாதிக்கப்பட்ட தமிழ் மக்கள் கூறுகின்றனர்.
Genocide has been committed.
இன அழிப்பு இடம்பெற்றது.
Sri Lanka's position internationally through the Foreign Ministry in the UN Human Rights Council, Honorable Speaker, is that they are not prepared.
இலங்கை சர்வதேச விசாரணைக்கு தயாரில்லை எனவும் அது முற்றுமுழுதாக உள்ளக விடயம் என ஐக்கிய நாடுகள் சபையில் இலங்கை அரசாங்கத்தின் நிலைப்பாடு வெளிவிகார அமைச்சூடாக அறிவிக்கப்பட்டுள்ளது.
Sri Lanka is not prepared to have an international investigation, that it is an entirely domestic matter.
ஆனால் இன அழிப்பு குற்றம் இலங்கையில் ஏற்றுக்கொள்ளப்படுகின்றதா?
But is the crime of genocide recognized in Sri Lanka?
Rome சாசனத்தில் உள்ள குற்றங்கள் ஏற்றுக்கொள்ளப்படுகின்றதா?
Are the crimes in the Rome Statute recognized?
இல்லை. சர்வதேச மனிதாபிமான சட்டம் வெளிவிகார அமைச்சர் வெளிநாடுகளுக்கு சென்று நாம் விசாரணைகளை மேற்கொண்டு நடவடிக்கை எடுப்போம் என்று கூறினாலும் அது நகைப்புக்குரியது.
They are not. So international humanitarian law, even though Honorable Foreign Minister goes abroad and says that we will investigate and we will hold everyone to account, it's a It's a joke.
ஏதேனும் ஒரு முறையில் இதனை செய்வதாக சர்வதேசத்தை இணக்க வைப்பது முற்றுமுழுதாக வெளிவிகார அமைச்சு சார்ந்த நடவடிக்கைகளாகும்.
It's purely a foreign ministry related exercise.
They are expecting justice for the innocents who were haphazardly and brutally killed at the tail end of the war.
யுத்தத்தில் படுகொலை செய்யப்பட்ட அப்பாவி மக்கள் நீதியை எதிர்பார்த்துள்ளார்கள்.
They are expecting justice regarding those who were enforcedly made to disappear from their midst.
வலிந்து காணாமலாக்கப்பட்ட தமது உறவுகளை தேடி அவர்கள் நீதியை எதிர்பார்த்துள்ளார்கள்.
The political prisoners have been for long seeking justice for themselves.
அரசியல் கைதிகள் நீண்ட காலமாக நீதியை கோருகின்றார்கள்.
Our Muslim brethren are seeking justice to bury their dead, even if one of their community is the Minister of Justice.
முஸ்லிம் மக்கள் தமது உயிரிழந்த உறவினர்களின் உடல்களை நல்லடக்கம் செய்வதற்கு நீதியை கோருகின்றனர். கத்தோலிக்க மக்கள் ஏப்ரல் 21 பயங்கரவாத தாக்குதல் தொடர்பில் நீதியை எதிர்பார்த்துள்ளனர்.
Our Catholic brethren are seeking justice for those who were killed in the bomb blast of April 21st.
ஆனால் நீங்கள் எமது காணிகளை சுவீகரிப்பதில் எதிர்பார்ப்புடன் உள்ளீர்கள். எமது பரம்பரை வாழ்வியலையும் எமது சுதந்திரத்தையும் பறிக்க முயற்சிக்கின்றீர்கள்.
But you are interested in grabbing from us our land, our traditional way of life, and our freedom.
எமது மக்களை இந்த தீவின் சக மக்களாக நீங்கள் கருதுவதில்லை.
You continue to treat our people as the vanquished and not as co-humans in this island.
அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா இன்றைய சபை அமர்வில் இவ்வாறு கருத்து தெரிவித்தார்.
இந்த தமிழ் தரப்பு போலி தமிழ் தேசியவாதிகள் பேரினவாத தீக்கு எண்ணெய் வார்க்கின்ற செயல்பாடுகளை குத்தகைக்கு எடுத்துள்ளனர். எமது மக்கள் முகம் கொடுத்துள்ள உண்மையான பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு முன்வராமல் அந்த பிரச்சனைகளை மேலும் வளர விடுவது, அதனோடு மேலும் பல பிரச்சனைகளை கோர்த்து விடுவது இவர்களது வரலாற்று செயல்பாடுகளாகவே தொடர்கின்றன. புரவி புயல் வந்துவிட்டு போய்விட்டது. ஆனால் இந்த போலி தமிழ் தேசியவாதிகளின் புரவி குணங்களில் எந்தவித மாற்றமும் இல்லை. 1000 புரவி புயல்கள் வந்தாலும் இவர்களது புரவி குணங்கள் மாறுமா என்பது சந்தேகமாகவே இருக்கின்றது. இந்த நாட்டில் பேரினவாதம் என்பது குறிப்பிட்ட தரப்பினரிடையே சலூன் கதவு போல் பொருத்தப்பட்டு கிடக்கின்றது. அதனை தமிழ் இனவாத கருத்துக்கள் அடிக்கடி திறக்க செய்வதால் மொட்டை அடிக்கப்படுவது எமது சமூகமாகவே இருக்கின்றது.
வடக்கில் இடம்பெற்று வரும் காணி சுவீகரிப்பு முயற்சிகள் தொடர்பில் பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் இன்றைய அமர்வில் கேள்வி எழுப்பினார்.
கிட்டத்தட்ட 4க்கும் மேற்பட்ட நல்ல தண்ணீர் கிணறுகள் உண்டு. அதனை விட அந்த மக்கள் வாழுகின்ற பிரதேசம் 1 ஏக்கருக்கு மேற்பட்ட அந்த காணி பிரதேசத்தை கோட்டைக்காடு என்று சொல்லப்படுகின்ற அந்த இடத்தை அபகரிப்பதற்கான முயற்சி மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. இந்த விடயம் உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும் என்பதையும், இந்த விடயத்தின் ஊடாக அந்த மக்களுடைய பாரம்பரியமான அடையாளத்தை இல்லாமல் செய்கின்ற பணியை உடன் நிறுத்த வேண்டும் என்று நான் இந்த இடத்திலே வலியுறுத்தி கூற விரும்புகின்றேன். மிக முக்கியமாக அந்த வெடியரசன் கோட்டையை ஒரு பௌத்த விகாரையாக அடையாளப்படுத்த இந்த பிக்குமார்களும் தொல்லியல் திணைக்களமும் முயற்சிக்கின்றது.
මෙතුමා චෝදනාවක් කරනවා පුරාවිද්‍යා දෙපාර්තමේන්තුවට. ඒ වෙනුවෙන් අපි ඒ ප්‍රදේශයට ඇවිල්ලා ඒ කටයුතු සොයලා බලන්න පොරොන්දු වෙනවා.
பச்சிலைப்பள்ளி பிரதேச செயலாளர் பிரிவில் உள்ள காணி சீர்திருத்த ஆணைக்குழுவுக்கு சொந்தமான புலோப்பளை கிழக்கு, அல்லிப்பளை, தர்மக்கேணி கிராம அலுவலர் பிரிவுகளிலே காணப்படுகின்ற காணி சீர்திருத்த ஆணைக்குழுவுக்கு சொந்தமான நிலங்களை காணி அமைச்சருடைய மறைமுகமான ஆதரவோடு அவருடைய நேரடி கையாள் என்று தன்னை குறிப்பிடுகின்ற ஒரு நபர் அங்கே வந்து ஒரு நபருக்கு 5 ஏக்கர் காணி வீதம் ஒவ்வொரு நபர்களிடமும் 2 லட்சம் ரூபாவுக்கும் மேற்பட்ட பணத்தை தான் வாங்கி கொண்டு இந்த LRC காணிகளை, காணி சீர்திருத்த ஆணைக்குழுவுக்கு சொந்தமான நிலங்களை விற்றுக் கொண்டிருக்கின்றார். யாழ்ப்பாண மாவட்டத்திலே 13,000 குடும்பங்கள் காணி இல்லாமல் இருக்கிறார்கள். கிளிநொச்சி மாவட்டத்திலே 4,000 குடும்பங்களுக்கு இருப்பதற்கு நிலம் இல்லை.
இன்று 2 கொரோனா மரணங்கள் உறுதி செய்யப்பட்டுள்ளன. இதற்கமைய இலங்கையில் பதிவான கொரோனா மரணங்களின் எண்ணிக்கை 146ஆக அதிகரித்துள்ளது. இன்று இதுவரை 538 பேருக்கு கொரோனா தொற்று உறுதி செய்யப்பட்டுள்ளது. இதுவரை தொற்றுக்குள்ளானவர்களின் எண்ணிக்கை 30,682ஆக அதிகரித்துள்ளது. நாட்டில் கோவிட்-19 தொற்றுக்குள்ளான மேலும் 461 பேர் இன்று குணமடைந்துள்ளனர். இதற்கமைய நாட்டில் குணமடைந்தோரின் எண்ணிக்கை 22,261ஆக அதிகரித்துள்ளது. கோவிட் தொற்றினால் உயிரிழப்போரின் உடல்களை அடக்கம் செய்வது குறித்து பிரதமர் மஹிந்த ராஜபக்ச தலைமையில் இன்று சந்திப்பொன்று நடைபெற்றது. இந்த சந்திப்பில் சுகாதார தரப்பின் அதிகாரிகளும் அமைச்சர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டதாக பிரதமரின் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. கோவிட்-19 தொற்றினால் உயிரிழப்பவர்களின் உடல்களை அடக்கம் செய்வதற்கு சுகாதார நிபுணர்களின் பரிந்துரைக்கு அமைய நிலத்தடி நீர்மட்டம் மிகவும் ஆழமாக காணப்படும் வறண்ட நிலப்பரப்பை தெரிவு செய்யுமாறு பிரதமர் இதன்போது ஆலோசனை வழங்கியுள்ளார். கோவிட் தொற்றினால் உயிரிழப்பவர்களின் உடலில் சுமார் 36 நாட்களுக்கு வைரஸ் காணப்படும் என சுகாதார அதிகாரிகள் இதன்போது பிரதமரின் கவனத்திற்கு கொண்டு வந்தனர். ஆரோக்கியத்தை பாதிக்கின்ற காரணிகளை இனம், மத அடிப்படையில் தீர்மானிக்க முடியாதென சுட்டிக்காட்டிய பிரதமர் சுகாதார வழிகாட்டல்களை கடைபிடிப்பதற்கு அனைத்து இன மக்களினதும் ஒத்துழைப்பு அவசியம் என கூறியுள்ளார்.
கொரோனாவினால் மரணிக்கும் முஸ்லிம்களின் ஜனாசாக்களை நல்லடக்கம் செய்வதற்கு அனுமதி அளிக்குமாறு என்றும் பாராளுமன்றத்தில் கோரிக்கை விடுக்கப்பட்டது.
මුස්ලිම් ජනතාව මේ රටේ ප්‍රශ්නයක් මතු කරලා තිබෙනවා.
மார்க்க நம்பிக்கைக்கு அமைவாக நல்லடக்கம் செய்வதற்கு அனுமதி அளிக்குமாறு முஸ்லிம் மக்கள் கோரிக்கை முன்வைத்துள்ளனர். சபாநாயகரே, கடந்த காலங்களில் தேரர்கள் இயற்கை எய்தியதும் அவர்களை எரிக்க முடியாது போனமையினால் ஏற்பட்ட வேதனையை நாம் அறிவோம். எனவே முஸ்லிம்களின் வேதனை எத்தகையது என்பது எமக்கு புரிகின்றது. ஆகவே சுகாதார அதிகாரிகளின் ஆலோசனைகளுக்கு அமைவாக முஸ்லிம் மக்களின் நம்பிக்கைக்கு ஏற்ற வகையில் நல்லடக்கம் செய்வதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும். எமது தேரர் இயற்கை எய்திய சந்தர்ப்பத்தில் அவரை எரிக்க முடியாது போன போது அதனை பற்றி நல்லாட்சி அரசாங்கத்தில் எவரும் பேசவில்லை. ஆனால் அந்த வேதனை எமக்கு புரிகின்றது. அந்த வேதனை தற்போது முஸ்லிம் தாய்மார்களுக்கும் தந்தையர்களுக்கும் ஏற்பட்டுள்ளது. எமது தேரர் இயற்கை எய்திய போது இன்று கூச்சலிடுவோர் அன்று அமைதியாக இருந்தார்கள்.
අපේ හාමුදුරුවෝ අපවත් වෙච්ච වෙලාවේ ඔය අද කෑ ගහන සමහර අය කටවහගෙන හිටියාට
අද මුස්ලිම් ජනතාවට තියෙන ද්‍රවිඩ මුස්ලිම් ජනතාවට තියෙන ලොකුම ගැටලුවක්
Honorable member, please wind up.
நல்லடக்கம் செய்வதற்கு அனுமதி அளிக்கப்படாமை முஸ்லிம்களுக்கு இன்று ஏற்பட்டுள்ள பிரதான பிரச்சினையாகும். அதனால் எமது சிங்கள மக்கள் மீது பாரியதொரு வெறுப்பு ஏற்பட்டுள்ளது. அன்று ஏற்பட்ட யுத்தம் மீண்டும் இந்த நாட்டில் ஏற்படாத வகையில் பார்த்துக் கொள்ள வேண்டிய பொறுப்பு உங்களுக்கு உள்ளது. இனங்களுக்கும் மதங்களுக்கும் இடையில் அரசியல் செய்யாதீர்கள்.
වගකීම තියෙනවා. දේශපාලනය මේ ජාතීන් ආගම් එක්ක මේ දේශපාලනය කරන්න එපා කියලා තමුන්නාන්සේලාගෙන් ඉල්ලා සිටිමින් මම
Honorable member, please wind up.
කෝවිඩ් හැදිච්ච දින 20ක් වයස ඇති මට්ටකුලිය ප්‍රදේශයේ බිලිඳෙක්ව
கோவிட் தொற்றினால் மரணித்த 20 நாட்களேயான மட்டக்குழியை சேர்ந்த சிசுவை எரிக்கும் அளவுக்கு மிலேச்சத்தனமானவர்கள் வாழும் நாடாக சர்வதேசத்தின் முன்னிலையில் தலை குனியும் வகையில் இந்த அரசாங்கம் செயற்பட்டுள்ளது. ஒருபுறம் PCR பரிசோதனையை கோரும் சிறை கைதிகள் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தப்படுகின்றது. மறுபுறம் 20 நாட்களேயான சிசு அது என்ன தவறு செய்தது? அதே போன்று வீட்டிலிருக்கும் தந்தைக்கும் தாய்க்கும் தாத்தா பாட்டிக்கும் கொரோனா இல்லை. ஆனால் பிள்ளைக்கு கொரோனா எப்படி ஏற்பட்டது என்ற சந்தேகம் எமக்கு இருக்கின்றது. இது ஆச்சரியமளிக்கும் விடயமாகும். எனவே தற்போதைய அரசாங்கம் அடிப்படை உரிமைகளை மீறுகின்றது என்பதுடன் அவர்களின் செயற்பாட்டை நாம் கடுமையாக வெறுப்புடன் கண்டிக்கின்றோம்.
හෙලා දකිනවා වගේම දැඩි පිළිකුලෙන් යුතුව විවේචනයට ලක් කරන්න කැමතියි.
இந்த சர்வதேச மனித உரிமைகள் தினத்திலே நான் இன்னொரு விடயத்தை வலியுறுத்தி கேட்டுக்கொள்ள விரும்புகின்றேன். இந்த தீவிலே வாழுகின்ற முஸ்லிம் மக்களுக்கு எதிராக இந்த அரசாங்கம் மிக மோசமான அடக்குமுறைகளை கட்டவிழ்த்து விட்டிருக்கின்றது. 5-6 அடிப்படைவாதிகள் மேற்கொண்ட செயல்பாடுகளுக்காக ஒட்டுமொத்த முஸ்லிம் மக்களையும் ஒரு இனவாதிகளாக, அவர்களை ஒரு நாட்டினுடைய எதிரிகளாக சித்தரித்து அந்த முஸ்லிம் மக்களுடைய பொருளாதாரத்தை நசுக்குகின்ற செயல்பாட்டை இந்த அரசு ஆரம்பித்திருக்கின்றது. அதனை இந்த அரசு தொடருமாக இருந்தால் இந்த அரசு ஒரு மிக இருண்ட பக்கங்களை எதிர்காலத்திலே சந்திக்க வேண்டி ஏற்படும் என்பதனை இந்த இடத்திலே நான் சுட்டிக்காட்டிக் கொள்ள விரும்புவதோடு, அந்த மக்களுடைய இறுதி அவர்களுடைய இறந்த பிற்பாடு அந்த உடல்களில் கொரோனா தொற்று இருக்கிறது என்பதை காரணம் காட்டி அவர்களை புத எரிப்பதற்காக அரசாங்கம் நடவடிக்கை எடுப்பது என்பது எந்த வகையிலும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விடயம். அந்த மக்களுடைய அந்த அடிப்படை உரிமையை நீங்கள் மீறுவதை ஏற்க முடியாது.
இந்த நாட்டிலே
இப்போது நடக்கக்கூடிய இந்த சட்டம் இந்த நாட்டில் வாழக்கூடிய சிறுபான்மை மக்களுடைய ஒரு சிறுபான்மை மக்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய சட்டம். அதனால இந்த நாட்டிலே இருக்கிறவர்களுடைய வரலாறுலே அவர்கள் இந்த நாட்டிலே வரலாறுல அநியாயக்காரர்களாக தான் அவர்கள் பதவிப்படுவார்கள். அதை நாங்கள் எல்லாரும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். என்னென்றால் இது ஒரு அநியாயம், ஒரு சமூகத்துக்கு செய்யக்கூடிய ஒரு துரோகம். உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா நாடுகளும் இதை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள்.
Time's up. Thank you. Wind up, please.
WHO அவர்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள்.
Your time is up.
அந்த ஏற்றுக்கொண்டிருக்கிற விஷயம் உங்களுடைய அரசாங்கம் மட்டும் தான் ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கிறார்கள், அதை மறந்து கொண்டிருக்கிறார்கள்.
බොහොම ස්තුතියි මන්ත්‍රීතුමා. බොහොම ස්තුතියි.
எனவே தயவு செய்து இந்த நாட்டிலே வாழக்கூடிய இந்த சமூகத்துக்கு இதை நீங்கள் அங்கீகரிக்கணும் என்று நான் கூறிக்கொண்டு விரும்புகிறேன்.
හරි වෙලාව හරි. ඔබට ගරු.
அரசியல் கைதிகளின் விடுதலையை வலியுறுத்தி தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் 15 பேர் ஒன்றிணைந்து பிரதமர் மஹிந்த ராஜபக்சவிடம் கடிதம் ஒன்றை கையளித்துள்ளனர்.
பாராளுமன்ற உறுப்பினர்களான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், CV Vigneswaran, Selvarasa Gajendran, Tamil தேசிய கூட்டமைப்பின் தலைவர் இரா சம்பந்தன் உள்ளிட்ட 10 பாராளுமன்ற உறுப்பினர்கள் மனோ கணேசன், வேலுசாமி ராதாகிருஷ்ணன் ஆகியோரின் கையொப்பத்துடன் அந்த கடிதம் பிரதமரிடம் கையளிக்கப்பட்டுள்ளது.
இன்று சர்வதேச மனித உரிமைகள் தினம். வடகிழக்கு எங்கும் கடத்தப்பட்டு காணாமலாக்கப்பட்டவர்களுடைய உறவினர்கள் மற்றும் அரசியல் கைதிகளுடைய உறவினர்கள் நீதி கோரி போராடி கொண்டிருக்கின்றார்கள். கைது செய்யப்பட்டும் கடத்தப்பட்டும் காணாமலாக்கப்பட்டவர்களுக்கு இன்று வரை நீதி கிடைக்காமல் எங்களுடைய மக்கள் அலைந்து கொண்டிருக்கின்றார்கள். கொடிய பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டவர்கள் நீண்ட காலமாக சிறைகளிலே வாடிக்கொண்டிருக்கின்றார்கள். நாங்கள் இந்த வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளோடும் அரசியல் கைதிகளுடைய குடும்பங்களோடும் இணைந்து அவர்களுடைய நீதிக்காக நாங்கள் எங்களுடைய கரங்களை நாங்கள் அவர்களோடு வலுப்படுத்திக் கொள்ளுகின்றோம். நீண்ட காலமாக சிறைகளிலே தடுத்து வைக்கப்பட்டிருக்கின்ற அரசியல் கைதிகள் அனைவரும் விடுதலை செய்யப்பட வேண்டும் என்பது எங்களுடைய தொடர்ச்சியான கோரிக்கையாக இருக்கின்றது. சரியான சாட்சியங்கள் இல்லாத நிலைமையிலும் கூட வேண்டுமென்றே இந்த அரசாங்கத்தினால் இந்த இளைஞர்கள் தடுத்து வைக்கப்பட்டிருக்கின்றார்கள். சர்வதேச அரங்குகளிலும் இந்த கொடிய பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்குவதற்கான அழுத்தங்களை கொடுக்க வேண்டும் என்று நாங்கள் தொடர்ந்து கோரி எங்களுடைய செயல்பாடுகளை நாங்கள் முன்னெடுத்துக் கொண்டு செல்லுவோம்.
அம்பாறை திருக்கோவில் பிரதேச செயலக பிரிவுக்குட்பட்ட சில பகுதிகளைச் சேர்ந்த விவசாயிகள் படைப்புழுவின் தாக்கம் காரணமாக பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளனர்.
அம்பாறை திருக்கோவில் பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட தங்கவேலாயுதபுரம், நேருபுரம், உடும்பன்குளம், கஞ்சிக்குடிச்சாறு, விநாயகபுரம் ஆகிய பகுதிகளில் பாரிய அளவில் சோழ பயிர்ச்செய்கை பண்ணப்படுவது வழமையாகும். அவ்வாறே இந்த முறையும் ஒவ்வொரு பகுதிகளிலும் 300 முதல் 350 ஏக்கர் காணியில் சோழ பயிர்ச்செய்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. எனினும் அறுவடை அழிவடைந்து எவ்வித பயனும் அற்றுப்போகும் சூழல் உருவாகியுள்ளதென செய்கையாளர்கள் கூறுகின்றனர்.
சோளம் அறுவடைக்கு சுமார் 3 மாத காலம் காத்திருக்க வேண்டியதோடு பயிரிட்டு 22 நாட்களுக்குள் படைப்புழுவின் தாக்கம் ஏற்படுவதாக செய்கையாளர்கள் கூறுகின்றனர். கிருமி நாசினி தெளித்தாலும் அதனால் பயனில்லை என்பதுடன் இதனால் முழு செய்கையுமே பூரணமாக பாதிக்கப்பட்டு நட்டமடைய வேண்டியுள்ளதாகவும் செய்கையாளர்கள் குறிப்பிட்டுள்ளனர்.
15, 16, 20 நாள் ஆகுது. 20 நாளைக்குள்ளே நோய் விழுந்து எண்ணெய் அடிச்சு கட்டுப்படுது இல்லை. பெரிய கஷ்டமான நிலைப்பாடில் இது என்ன மாதிரி செய்யறேன்னு எனக்கு தெரியாமல் இருக்கு.
அடிக்கிற ஒரு தரம் எண்ணெய் அடிக்கிறதுக்கு 7000 8000 ரூபாய் காசு செலவாகுது. 4 தரம் அப்படி எண்ணெய் அடிச்சிருக்கு. எண்ணெய் அடிச்சு இன்னும் சரி வருது இல்லை. இது என்ன செய்யறேன்னு தெரியுதில்லை. போன முறையும் இதே மாதிரி.
கடந்த முறையும் இதுபோன்ற நிலைமையை தாம் எதிர்நோக்கியதாகவும் விவசாய திணைக்கள அதிகாரிகள் தகவல்களை பதிவு செய்து கொண்டு சென்ற போதிலும் எந்தவொரு நிவாரணமும் இதுவரை கிடைக்கவில்லை என அவர்கள் கூறுகின்றனர்.
நட்ட வீடும் இல்லை, ஒன்றும் இல்லை. இந்த முறையும் இப்படி விழுந்திருக்கு.
இது ஒவ்வொரு முறையும் ஐயா இந்த படைப்புழுன்றது வந்து வந்து பெரிய ஒரு சொல்லியாக கிடக்கு எங்களுக்கு. ஒவ்வொரு வருஷமும் இதே மாதிரி வந்து கொண்டே இருக்கு. இல்லை இப்போ ஒரு 25 நாளில் இல்லை இப்படி வந்துட்டு.
உள்நாட்டு விவசாய உற்பத்திகளை கேள்விக்குறியாக்கும் படைப்புழுவின் தாக்கத்துக்கு உரிய தீர்வு காணப்பட வேண்டியது காலத்தின் தேவையாகும்.
இதுடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் இன்றைய நாளுக்கான அனைத்து செய்திகளும் நிறைவடைந்தன. வணக்கம்.